தம்பியே,
தாயே
இந்த பாரி நீல யாரு காண? அப்பே
தாயே
பார்வதினால் குரத்தியா
பாரிலுள்ள பார்வதினா புரத்தியானே
தம்பியே,
தாயே. கைட்டு மாலை கைட்டு கிளம்ப.
பாரிலுள்ளோ யாரு காணே? எப்பப்பே பார்வதினால் குரத்தியானே,
பாரிலுள்ள
காணில் வாழும் ஜீவஜந்தை
தாயே
கண்ணி வைத்து நான் பிடிப்பேன்.
தானிரையா யாரும் தானே கண்ணி வைத்து நான் பிடிப்பேன்
காணில் உள்ள ஜீவஜந்தை அப்பே
தாயே.
கண்ணி வைத்து நான் பிடிப்பேன்.
காணிலுள்ள கண்ணி வைத்து நான் உரைப்பேன்.
அடையான் தலைவர் பெண்ணு
மரியாதை கட்டுப்படுவா மாமா.
என்னடா
வந்தது வராத்தமா அந்த பொம்னாட்டியே எத்துல வைப்பேன்.
ஏய், அது என்ன சொல்லுது?
என்ன
எத்தனை வைப்பேன்னா என்ன தெரியுமா?
என்னயா?
ஐயா மரியாதையான பேச்சு.
ஓ ஓஹோ ஆ ஆ ஆ ஆ.
இங்க வாங்க ஐயா, அங்க போங்க ஐயா, இப்படி போங்க, இப்படி வாங்க அப்படின்னு மரியாதையா சொல்லு.
உனக்கு மேலே சுத்தமான குறவன் அதை உள்ளேருந்து வரும்போதே பெரிய இடத்து பேச்சுன்னு வரான் பாரு. அவன் எந்த குறவனுக்கு பிறந்தான் தான் எனக்கு தெரியல.
அவன் சுடுகாடு போனான், உயிர் வாழ்ந்துக்கிறான்.
அவன் குறவனில் சேர்த்திக்கா, ஜோயினில் சேர்த்திக்கா, கொரியாக்காரனில் சேர்த்திக்கானே தெரியல. கம்யூனிட்டி பையா போடா உள்ள.
தம் கேள்ற கல்வேன்னு
மரியாதை கட்டுவிடு தேவடியா பையா. வாடா வாடா வாடா. அம்மா வேலை ஓடியாந்தியா? அவன் என்ன என்னன்றாப்பா?
பொட்டிக்கார பல்லுக்கெல்லாம் வந்து விடுவாரா?
டேய், அவன் என்னன்றாடா?
என்னடா
கைதுன்றானே, என்ன அர்த்தம்?
அதான் கைதிக்கு போன பையன். அது வெறும் பெரிய தப்பான விஷயம் கிடையாது.
ஆ.
பெரிய வீட்டு பையன் வாங்க.
ஓ இல்ல, இப்போ சொன்ன உடனே எனக்கு கோவம் வந்துடுச்சு.
வருடா, நீ ஆம்பளை இருந்தா உனக்கு வரும்.
இப்போ நான் ஆம்பளையா இருக்கவே தான் எனக்கு கோவம் வந்துச்சு. உன்ன மாதிரி பொட்டையா இருந்தா வருமா? ஏண்டா நான் காலையில் ஆட்டம் முடிச்சுட்டு தெருவா தான் போவேன்.
போவேன்.
போகும்போது இங்கே உக்காந்துக்கிற பசங்களை என்னன்னா இந்த போகிற மாதிரி கைதிக்கு வந்து யார் யா
கைதிக்கு போன பையன் அப்படியே அந்த பசங்க சொல்லும்.
அங்கே பாரு, என் கூட்டாளி ரெடியாக வச்சுக்கிறாரு. டேய் சரி பரவாயில்ல ஏம்மா, அப்படின்னா நீ போயிட்டு வேண்டிய வரைக்கும் என்ன கைதனியாக கூப்பிடு.
ஏய் பெரிய இடத்து விட்டு புள்ள
தம்பி நீ யாருன்னு கேட்டு
எல்லாரும் ஆட்டம் முடிகிற வரைக்கும் அப்படியே கூப்பிடுங்க.
ஓ ஆ ஓ நீ
எதுக்கா வந்துச்சுன்னா தம்பி நான் யாருன்னு கேட்டுச்சு.
ஆர்மி இல்ல போலூர்.
யாருமா? போடு அதே தான்
யார் நீ?
தம்பி என்ற கிட்ட தப்பு தப்பு பேசுன தம்பி கிட்டு வா, கிட்டு வா.
பையா. குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷனுக்கு போகணும் நிமிந்த.
அவசியமே.
ஏ தம்பி,
ஓ
அந்த முக்கன் படைத்த பரமசிவன் இருக்கின்றாரே, அன்னவரிடமாக அமர்ந்திருக்கக்கூடிய தம்பி நான் தான் பார்வதி.
ஆ ஆ ஆ பல்லுக்கெல்லாம் கொண்டு விடுவா.
ஏ தம்பி, ஏ என்னத்துக்கு கோய் பிடிக்குது, ஏ என்னத்துக்கு கோய் பிடிக்குது,
அப்படியே தட்டுறா அவளை மோர மேலே. இல்ல
கை நீட்டுது.
அவன் கோயில் பிடிக்கத்தான் வந்துக்கிறானா?
இல்ல அந்த பார்வதி அம்மா நாங்க பார்க்கலையா?
பாக்கலையா?
பரமசிவனுக்கு இடபாகத்துல அம்மா அழகா பஞ்சவர்ண கிளி மாதிரி உக்காந்துக்கிறாங்க.
ரதி மாறிக்கிறாங்க.
எங்கேயோ புளியாமாத்துங்க புட்டு கூட தட்டு கூட வித்து பொங்கி துண்ணு கிடக்குற முண்டை. நான் என்ன பார்வதி நான் ஒத்துக்குமா?
தம்பி நீங்க நம்மள
டேய் நம்மள
இல்ல நம்மள ஐயோ அம்மா
நம்மள தம்பி நல்லா பார் தம்பி. நல்லா தம்பி, நல்லா.
அம்மா எதுக்காக இந்த மாறு வேஷம்?
இதற்காக அந்த
ஆ
மாறு வேஷம்.
ரத்னாபுரி பட்டணத்தை ஆளக்கூடிய வாதாபி அனதாபி என்ற அரக்கர்கள் தம்பி
ஆ ஆ ஆ
ஓ ஆமா.
இருவரும் என்னுடைய கணவரிடத்திலே சாகாத வர வாங்கி கொண்டு என்ன பண்ணாங்க?
ஆ என்ன பண்ணாங்க?
தேவர் மூவரையெல்லாம் அடியோ அடியன் அடித்து சிறையில் அடைத்து விட்டு இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கிறாங்க.
அடித்து பண்ணு பண்ணு அடிமா அவனை. என்ன அடிக்க சொந்தக்காரன் தான் அவன் அடிக்க மாட்டான்.
ஆ ஆ சரி.
அதற்காக இந்த மார்வேடம் வந்திருக்கேன். அவங்களுடைய மனோபாவத்தை அறிவதற்காக.
அப்படியே ஆட்டுமா ஏமா?
ஆ ஏம்மா இருந்தாலும் உன் தலையில இருக்குது அது என்னம்மா கூட?
தம்பி,
ஆ
இது நினைத்த குறித்தான் உரை நதியான கூடை, நினைத்த குறித்தான் உரை நதியான கூடை, நீர் வந்து உதவிடன கேளம்மையாரே ஆசிமாரே நினைத்த குறி சொல்லிடுமா. ஏ தம்பி, இந்த குடை இருக்குது, இந்த குடை நான் சுத்துன்னு சொன்ன.
தாயே ஆ
சுத்தம்
ஏண்டா முருகா,
நான் சுத்துனா
நான் சுத்து, நான் சுத்தாதா?
சுத்தாதா?
சுத்தாதே
குச்சி வச்சுக்கிறாடா.
போடு.
சுத்தாதே.
நான் சொன்னாலும் சுத்துண்டா.
செல்வா
ஏய், நான் சொன்னாலும் சுத்தும்.
எப்படி?
நான் மேலு மலையாளம் போய்
டேய் மேல் மலையாளம் அது புடி அப்படி போய் டேய் மூலம் வந்தேன்னு சொல்ற வாய்.
மலையாளம் போய் போல மந்திரம் கத்தாந்துக்கிறேன். அந்த மந்திரம் போடணும்னா யாரும் கை கொட்டக்கூடாது, வாய் பத்தக்கூடாது.
ஆ ஆ பத்தக்கூடாது.
அப்படி யாருன்னா கை கட்டிக்கின்னு வாய் பத்துக்கு நின்னாங்கன்னா சோத்துல வாயில மூக்கில் ரத்தம் வந்து போய் வெடி செத்துருவாங்க.
ஆ ஆ ஓஹோ சரி,
யாருன்னா கை கட்டிக்கிறாங்களா நான் போய் பார்த்துக்கின்னு வரேன்.
ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வா.
இப்பதானே சொன்ன கை கட்டிக்கின்னு சோத்துல வாயில மூக்கில் ரத்தம் வந்து செத்துருவாங்க.
டேய் என்னப்பா?
இப்பதான் அவனை சொல்லிட்டு ரெண்டு அடி வச்சுட்டு வரேன்.
ஆமா
தெவிடியாளுக்கு போந்த பையன் நீ நாத்து கை.
டேய் அட
முருகா
கால்ல அடிக்காத. அவன் டேய் கம்நாட்டி பையா, எல்லார்ட்டையும் சொல்லு வந்தேன். என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியா?
ஆமா, உங்ககிட்ட வந்து கல்புரம் ஏற்றி தேங்காவெல்லாம் உடச்சி வாடாங்க வாடாங்க தெவிடியா பையா. உனக்கு தனியா சொல்லுவாங்களா?
ஏய்
சரி, அப்படியே நான் தெரியாத மந்திரம் போட்டேன், நீ செத்துவிட்ட.
போட்டேன். ஆ
மொண்டாட்டிக்கு யாரா தண்ணி விடுவாங்க? கஞ்சி
நம்ம வீட்டுல யார் விடுறாங்களா? இங்க இருந்து விட்டுக்கிறேன்.
போடா. சரி பையா, நான் அந்த மந்திரம் போட்டுமா?
ஆ ஆ போடு.
ஓ ஐயும் பெய்யும் கையும் பெய்யும் வாயும் பெய்யும்.
செருப்பாலே அடிப்பாங்க இருக்கிறவங்க.
யா
ஐயும் கிளியும் ஜவ்வும்
ஐயும் கிளியும் ஜாவும். ஓ சிக்கி சிக்கி டாட்டா கூடு.
கூட குத்துறாங்க.
சூத்து
என்ன பண்ணுங்க?
என்கிட்ட ஒரே வார்த்தை தான் வாங்கிட்டு போனான். திருவண்ணாமலை போய் ஒழுங்கா வீடு திரும்பல, கால் ஒடிஞ்சு போய் கட்டு போட்டுட்டு வரான்.
ஏன்
ஒரு குவார்டர் வாங்கி கொடுத்துருந்தாங்க கால் ஒடிஞ்சிருக்குமா.
எப்பா காலைல வாங்கிக்கலாம். ஏன்
இப்போ என்னை எட்டு வச்சுட்டேன். போய் தோடி நிலமே வீட்டுக்கு போகவே போக மாட்டேன்.
300 மலை ஏறி ஏறி வந்து போடுறேன்.
மாமா நேரம் சுத்தினேன், நான் சுத்தி வந்துக்கிறேன்.
டேய்
ஏண்டா நீ சுத்தலையா?
ஓ ஆ ஓ போன தீபாவளிக்கு முன் தீபாவளி தான் குளிச்சேன்.
நீ குளிச்சு எத்தனை நாள் ஆகுது? நீ குளிச்சு எத்தனை நாள் ஆகுது?
உண்மையை சொல்லிக்கிறடா பையன்.
யோ, நான் எப்ப தெரியுமா குளிப்பேன்? தீபாவளிக்கு தீபாவளி, பொங்கலுக்கு பொங்கல்.
தீபாவளிக்கு தீபாவளி, பொங்கலுக்கு பொங்கல்.
தீபாவளிக்கு தீபாவளி,
தீபாவளி தீபாவளி, பொங்கலுக்கு பொங்கல்.
பொங்கலுக்கு பொங்கல். இந்த தீபாவளி குளிச்சேன்னா அடுத்த தீபாவளி தான் குளிப்பேன்.
சூத்து எப்படி கேவ?
இந்த பொங்கலுக்கு சூத்து காயணும்னா அடுத்தது பொங்கலுக்கு தான் சூத்து காயுவேன்.
அதனால தானே அதை கூட சொல்லி
சரியா?
ஆமா.
ஏம்மா, நான் சொன்ன சுத்தமா இருந்தது, நீ சொல்லு.
ஏம்மா. ஆமா.
ஏ பார் தம்பி.
பாருடா பையா முருகா.
ஓ.
எம்மா கிரு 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 கிருன்னு சுத்துது பாரு.
ஆமாம்பா.
ஏம்மா, இந்த கூடைக்குது அம்மா அழகாக்குது பாக்கிறதுக்கு கண்ணை பறிக்கிற மாதிரி. இந்த கூடை எதுல செஞ்ச கூடை?
தம்பியே, இது முத்தூரத்தினகால உடைந்து கட்டும் கூடை இது.
தாயே! ஆ!
முத்தூரத்தினகால உடைந்து கட்டும் கூடை இது. முறையிட வாக்களிக்க
ஆ!
கேளமையாரே ஆட்சி மாடு முறை சொல்ல ஓரே நங்க. தம்பியே, பச்சை பவழம் மாணிக்கம் மரகதம் கோமேதகம் வைரம் வைடூரியம் இப்படி சொல்லக்கூடிய 9 நவரத்தின கற்களால் அலங்கரிக்கப்பட்ட கொட்டை.
ஓ! ஆ! ஆமா.
தம்பி வாய்ப்படி, தம்பி வாய்ப்படி, தம்பியே என்ற கொடை நல்லா இருக்குது, நல்லா இருக்குது தம்பி, என்ற கொடை நல்லா
அம்மா, இந்த வந்துட்டமா. ஓ ஐயா.
ஐயோ இருமா,
இருக்குது, நல்லா இருக்குது தம்பி, நல்லா இருக்கு தம்பி,
ஏம்மா, உனக்கு நல்லா இருக்குது.
இருக்குதா?
என்ன இருக்கு தம்பி, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
அட கணவனுக்கு பிறந்த குறவனுக்கு பிறந்த பையா. அந்த அம்மா கூட பார்த்தியா அம்மா அழகாக்குது. மொண்டாட்டி தான் முன்னூறு மங்கலத்தில் வச்சுக்கிறாளே ஒரு கூடை. என்னத்துக்கு
இதுரா, அது சாணி வாரி சாணி வாரி அடி தேஞ்சு போச்சுடா.
அம்மா மாரி ஓட்டக்குது அதில் அடியில்.
சாணி வாரி சாணி வாரி அடியில் ஓடி ஆகி போச்சு.
என்ன பண்ணுறது ஏம்மா?
என்ன பண்ணுறது?
சரி இருந்தாலும் ஏம்மா சரியா, நீ இதெல்லாம் எடுத்துக்கின்னு வர எனக்கு பிடிக்குது.
ஆ.
நீ என்ன தொழில் செய்வ?
தம்பி பச்சை குத்துவேன் தம்பி, பச்சை குத்துவேன்.
ஓஹோ,
ஓ பச்சை.
நல்லா பச்சை குத்துவேன்.
குத்துவாங்க.
சரி, எனக்கும் பச்சை குத்திக்கலாம்னு தான் ஆசை. ஆனா உனக்கு பார்த்தா எனக்கு சந்தேகமாக்குது.
ஏ என்னத்துல சந்தேகம்?
இரு, யார் யாருக்கு எங்க அங்க குத்திக்கிறேன்னு சொன்னா நான் குத்திக்கிறேன்.
நீ எங்கங்க? நாங்க குத்திக்கிறோம்.
தம்பியே, நான் அங்க குத்தன கேட்டுக்கோ, இங்க குத்தனம் பார்த்துக்கோ. அங்க குத்தனம் கேட்டுக்கோ, இங்க குத்தனம் பார்த்துக்கோ. திருவண்ணாமலை டவுனுக்குள்ள நான் திரும்ப குத்தான்.
திருவண்ணாமலை.
ஏ தம்பியே,
டவுன் தான் வருதுப்பா திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை டவுன் பொறுக்கி.
ஆமா, இல்ல நான் திருவண்ணாமலை டவுன் மட்டும் பொறுக்கத்துல போலூர் டவுனு, ஆரணி, வந்தவாசி, சைதாப்பேட்டை இதெல்லாம் போயிருக்கிறேன்.
பார்னி போலுக்கு போனா எல்லாம் பொறுக்கத்தாவல.
ஏ தம்பி திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை டவுன் போய்க்கிறியான்னு கேட்குறியா?
ஆமா வாயா.
இல்லை பண்ணி வாய.
கரெக்டா சொல்லிக்கிறடா நீ.
ஆமாங்க ஐயா, திருவண்ணாமலைக்கு போய்க்கிறேன்.
ஆமா வாயா.
போய்க்கிறேன்.
தம்பி அந்த திருவண்ணாமலை டவுனுக்குள்ள
ஆமா
ஆ ஆ.
அந்த ரமன் சாமட்டத்துல நான் சாமியாருக்கு குத்தணும்.
ஓ ஏம்மா நீ தான் குத்துனியா?
வாடியா ராஜாத்தி பா
நல்லா குச்சி.
ஏம்மா இரு இரு, நல்லா அழகா குத்துனேன்.
நபி நல்லா குச்சி.
இங்க வா ஏம்மா ராஜாத்தி.
பா.
என்ன கை நீட்டி.
நீ திருவண்ணாமலை பக்கம் போனினா உன்னை தான் போலீஸுக்காரன் வலை வீசி தேடிக்கிறான்.
ஏ என்னத்துக்கு?
நீ குத்தனை குத்துல 4 சாமியாரு குளத்துல வந்து செத்து விட்டான்.
ஆ ஆ ஆ
ஆமா
உன்னை பார்த்தா நான் போலீஸுக்காரன்
ஆமா
ஆ
உன்னை கபாலில் பிடிச்சி
ஆ.
குபில்
குபில லாகாமல் தள்ளி லட்டி எடுத்து குத்துவான்.
ஏ தம்பியே, பச்சை குத்துன்னு சாகல.
அங்கதான் குத்துறானா?
ஆ
அந்த நாலு சாமியார் என்கிட்ட கிட்ட வந்து பச்சை குத்திக்கிட்டு போயிட்டு கஞ்சா அடிச்சு பாட்டில் அடிச்சு குளத்துல போதையில வீண் செத்து போயிட்டாங்க.
ஆ ஆ. அப்ப முருகனை மாதிரி ஆளாட்டுக்குது அவன்.
எல்லாரும் சொல்லுவாங்கடா பின்னாடி யார் போய் வந்தாங்கன்னு.
சரியா, இன்னும் யார் யாரு குத்திக்கிற?
ஆ தம்பியே, நான் அங்கே குத்தனை கேட்டுக்கோ, இங்கே குத்தனம் பார்த்துக்கோ. அங்கே குத்தனை கேட்டுக்கோ, இங்கே பார்த்துக்கோ. புதுப்பாடத்து சந்திருக்கு நான் புகழ குத்தனை. ஏ தம்பியே, அந்த புதுப்பாலத்துல வர மாதிரி அந்த ஒல்லியா அந்த பப்புன் கட்டின சந்திர பையன், அந்த தம்பி குச்சி,
யாரு? ஆமா. ஓ பபுன ஆற பையன் சந்துரு குத்துனியா?
அந்த தம்பி குச்சி.
அவன் மாமா யாருன்னு தெரியல. பாபா நல்லா இருக்கிறியா?
நல்லா
இந்த புதுப்பாலத்துல இருந்து யாரோ ஒரு பையன் பபுன ஆடுறான் அவன் சந்துரு, அவன் யாருன்னு தெரியுமா?
அந்த கம்யூனிட்டி தான் தெரியல.
தெரியலையா? அவனை தெரியாத கறி அவன் தான் யார் உக்காளுக்கு ஆம்பியானே
யாருக்கு ஆம்படியா?
உக்காளுக்கு.
எங்க அக்கா ஆம்படியா தான்.
ஆ
எங்க அக்கால விட்டு நான் வந்து ராவலா இங்க வந்து ஆட்டம் ஆடி கிடக்குறியா?
அங்க என்ன போயிடாத, அங்க எவன் ஆடுறது?
எங்க அக்கா ஒன்றே கிடக்குது இல்ல?
அங்க எவன் ஆடுறது? நாங்க போய் வரோமே.
இல்லடா, ஊருக்கு ஊருக்கு தப்பாத 10 பாட்டு வாங்கி போயிடுவேன்.
ஆ.
ஒண்ணு
சரி, அந்த இப்படி கூட ஒரே நிமிஷம் கொடுங்கம்மா, அது காரணம் இது.
ஏன் ஏன்டா பாண்டி?
இங்க வா, உக்கால கட்டி விட்டு நானும் ஆட்டுக்கு வந்துக்கிறேன். எங்க அக்கால கட்டி விட்டு நீ நாட்டுக்கு வந்துக்கிற.
ஐயோ சத்தியமா நானும் தானே வந்துக்கிறேன்.
ஏய்
சத்தியமா நானும் உன்னா கூட தான் வந்துக்கிறேன்.
ஓ ஆட்டுக்கு தானே வந்துக்கிறேன், வரலாமா?
வரல, நான் வந்து வரல.
ஏன்னா உங்க அக்காளுக்கு ஆம்பி யாருன்னு தெரியுமா?
தம்பி அந்த சாமியார்.
சரி அம்மா, அந்த பையனுக்கு குத்துனா எனக்கும் கை குத்து.
ஆ ஏன் தம்பி ஒரு தப்பு போச்சு தம்பி.
என்னம்மா?
உனக்கு பைக் இப்ப பச்சை குத்துனா இன்னைக்கு அடிச்ச காத்துலயும் வெயிலுக்கு மை காஞ்சி போச்சு.
ஆ. அதுக்கு நான் என்ன பண்ணிட்டேன்?
அது என்ன பண்ணுனா தம்பி, அந்த மை ஏச்சா தான் பச்சை குத்த முடியும்.
ஆ. ஆ.
அந்த மை ஏய்க்கன்னா தம்பி நம்ம வீட்டுல போயிட்டு தாய்ப்பால் ஒரு பாலாடை வாங்கிக்கலாம்.
ஆ. ஆ. 20 வருஷத்துக்கு முன்ன கேட்டிருந்தா கூட எப்படின்னா எங்கள் அம்மா பேசி கொடுத்துருப்பேன். இப்போ போய் அவளை கேட்டா எங்கேருந்துடா பால் வரும்?
20 வருஷத்துக்கு முன்னாடி நான் 20 வருஷத்துக்கு முன்னாடி நீ என்ன பச்சை குத்துன்னு கேட்டுனா சொல்லியிருப்பேன்.
ஜோதிக்கிட்ட போய் கேட்டு வாடா.
ஆ சரி அம்மா, பால் தானே வேணும்.
தம்பி கைமாத்து பால் வாங்கிக்கலாம்.
எனக்கு அம்மா பேர் இருக்கிறாங்க, நான் வாங்கி வந்துடுறேன். இரு. சிலம்பரசா நல்லா இருக்கிறியா? பச்சை குத்திக்கலான்னு ஆசை.
குத்திக்கப்பா.
வீட்டில் என்ன முளை பாலுக்குதா இல்லையா? நாரதர் ஆண்டவர் எங்க போட்டாரு? பெரியவரா எங்க இருக்கிற? அவரு இல்லப்பா, அவரு வேற யாரா படுத்துக்கிறாரு.
டேய் டேய் டேய்,
பொட்டிக்கார் நல்லா இருக்கிறியா?
ஆ ஆ நல்லாக்கிறப்பா.
பச்சை குத்திக்கலான்னு ஆசை.
ஐயோ குத்திக்கடா தெய்வமே.
அது வந்து மை காஞ்சி போச்சான்.
ஆ ஆ
மை அயக்கணும்னா முளைப்பால் வேணுமா?
அதிர அதிர அதிர. ஆ ஏன்டா எங்க உங்க பாட்டிக்கு 90 வயசு ஆகுது, இப்போ வருமாடா பால்?
வீட்டுல பாட்டிக்கிறாங்களா? நீ ஆளை மட்டும் காட்டு, 1/2 லிட்டர் விளக்கெண்ணெய் போட்டுனாலும் அதை தொங்கி ஒரு பேர் கந்தாந்துறான்.
ஆ அதெல்லாம் வராதுடா, வேற யாருன்னா கேட்டு பாடுறா.
மாமா
முருங்கங்கிறான் பாரு, இப்பதான் மொத்தம் ரெடி ஆகிட்டு அவங்ககிட்ட வாங்கிக்கோ.
அவனை கேளுடா.
இங்க வாடா.
முருகா, ஒரே பாயும் கூட அத்தை கைக்கு சொன்னா வைக்க நீ தான் எனக்கு எல்லாமே செய்வ.
வணங்கப்பா. சுண்ணாம்பு வைக்க மாட்டாங்க.
ஏய்
அடிச்சாலும் வச்சாலும்
அடிச்சாலும் வச்சாலும் என் கூடயே இருக்கிற மொண்டாட்டி என் மொண்டாட்டி இல்லடா,
என்ன பண்ணி வைக்கிறது?
ஏய்
அந்த அளவுக்கு ஒன்னாக்கிற நாம Close friend.
ஒன்னாகிறோம்.
நெருங்கிய நண்பன்.
ஆமா, உயிர் நண்பன்.
ஆமா மச்சான். ஆமா குத்திக்கிட தப்பு இல்லை.
பச்சை குத்திக்கலான்னு ஆசைடா. ரெண்டு இடம் குத்திங்கிறேன், இப்போ குஞ்சில குத்தலான்னு நெஞ்சில நெஞ்சில குத்திக்கலாம்னு ஒரு ஆசை.
ஆமா ஆசை
பச்சை குத்தம்னா மை ஆயிக்கணுமா?
அதுக்கு
மை ஆயிக்கணும்னா முளைப்பால் வேணுமா?
ஆ
மொண்டாட்டி இப்போ தான் கண்ணு போட்டுக்கிறாளாமே.
சொல்லுங்களா வந்து விடுவா.
இல்லை உங்கள் அம்மா கிட்ட இருந்தா பீஸ் ஐயா.
ஓ 20 வருஷத்துக்கு முன்னாடி போய் கேட்டுருக்கலாம்.
இப்போ கூட இட்டுமா விடு, நான் பேசிக்கிறேன்.
டேய் உங்கள்கிட்ட பச்சை குத்துறேன்னு சொன்னாங்களே.
ஆ இல்லைன்னா மொண்டாட்டிக்கிட்டனாலும் இட்டுமா உண்டா?
டேய்
ஒரே பாலாடு தான் மிச்சமா வேணாம். நான் என்ன 6 லிட்டரு பாய்ச்சி நேரத்தை வாரிக்கினேன்.
எங்களை ஆச்சு அப்போ மொத்த கைப்பு கை.
ஓ சரி இந்தாடா. ஏண்டா இப்போ என்ன பண்ணன்ற?
டேய் உன்னை பச்சை குத்துறேன்னு சொன்னது அது பொம்பளை தானே?
இந்த இப்போ என்ன பொம்னேட்டி இல்லாத அது வேற என்ன?
அதுவும் குழந்தை வச்சுங்க தானே?
ஆமாம் இதுரா உனக்கெல்லாம் கூட போல வச்சு எழுதிக்கிறாடா கடவுளியா.
அதுக்கிட்டே வாங்கி குத்துறா. போடா திருட போந்து போயா போலடா.
ஏப்பா மகளாம் அத்தை கைக்கு சொன்னா வைக்க மாட்டான், மொண்டாட்டி எங்கிட்ட அனுப்ப மாட்டான், பால் கறந்து கொடுக்க உன் பாலை போட்டு குத்துறேன்.
அதுக்கு நான் என்ன பண்றது? ஏன் என்ற பால் போட்டா கை பொங்கி போடும், கை பொங்கி போடும், கை பொங்கி போயிடும்.
என்னது? கை போய் ஏன் என்ன காரணம்?
இங்க பாரு இப்படித்தான் போடும்.
ஆ
என்னத்துக்குன்னா இன்னைக்கு அடிச்ச வெயில் காத்துலயும் என்ற பால் புளிப்பேர் போயிடும். நாங்க மேல் நாட்டு குறைச்சி, நீங்க கீழ் நாட்டு மனுஷன் புடுக்க
ஆ
கொடுத்தா
கடக்க.
இல்லைங்க.
ஆ.
அதனால என்ற பால் ஒன்றரை சொட்டு உங்க மேல ஒரு இருந்துச்சுன்னா அவ்வளோ பெருசு கொப்பளம் போட்டுக்கோங்க பச்சை.
ஆ. ஐயோ அம்மா, நீ பச்சை தண்ணியில மை ஆச்சு எனக்கு குத்துரு.
ஆ ஆகட்டும் தம்பி. சின்ன ஊசியில் குத்தணுமா பெரிய ஊசியில் குத்தணுமா?
சின்ன ஊசியில குத்தனா என்னாகும், பெரிய ஊசியில குத்தனா என்னாகும்?
தம்பி பெரிய ஊசியில் குத்தினா எதமா இருக்கும், சின்ன ஊசியில் குத்தினா கையில் நரம்புல தாங்கும், ஜன்னி ஏறும், செத்து போயிடுவேன்.
ஆ ஆ ஆ ஆ. கேட்டுங்கம்மா, சின்ன ஊசியில குத்தனா நரம்பு இருக்குமா, ஜன்னி ஏறி செத்துருவனா? பெரிய ஊசியில குத்தனா எதமா இருக்குமா? சரி அம்மா, நீ குத்துற பச்சையும் எனக்கு வேணாம், ஒரு வெங்காயமும் வேணாம்.
ஆ ஆ ஏ தம்பியே வா இப்படி. என்ன யாருன்னு நினச்சா?
ஆ
காலையில் மொதல் வியாபாரம் என்னை கூப்பிட்டு ஏமாத்திட்டு போற வேணான்னு சொல்லிட்டு தம்பி நான் உள்ளேருந்து வரும்போதே மூஞ்சி பார்த்தேன், மூஞ்சில பச்சை பிள்ளைக்கா தாண்டவன் ஆடுது.
ஆ ஆ. புதூர்ல யாருனாலும் சொல்லுவாங்க.
எல்லாருமே அப்படித்தானே சொல்றாங்க.
ஆ சரி, என்ன பண்ண?
அதனால என்ன பண்ண தெரியுமா? நீ எப்படியாவது என்னை ஒரு நாள் இருந்தாலும் ஒரு நாள் ஏமாத்துன்னு தெரிஞ்சு உன் பின்னாலேயே வந்து காலடி மண் ஒரு புடி எடுத்து முந்தால முடிஞ்சு வச்சிருக்கிறேன்.
ஆ. அடி போடி பைத்தியக்காரி, என் காலடி மண்ணு எடுத்து போய் நீ நான் கோபுரமா கட்ட போற?
என்னடா? ஆ ஆ.
தம்பி அப்படிதான் என்ன லேசுப்பட்டவன்னு நினைக்காத.
ஆ ஆ
அந்த காலாடி மண்ணு வச்சு உன் மேல குட்டி சத்தான் யாவல் விட்டு உன்னை குரங்காக்கி இந்த புல்லா கோயில் கோபுரத்து.
ஆ.